இசை மொழிகளின் மூலம். இசை மௌனித்துக் கிடக்கும் காட்டின் முதல் மூங்கில் மரம். மௌனக் காட்டின் முதல் மொழி குயிலின் இசைதானே. அதிலும் நம் தமிழிசை ஒரு தாய்மடி.
ஆராரோ ஆரிரரோ.
பிறந்த குழந்தை உறங்கக் கேட்பது தாலாட்டு.
அம்மனுக்கு வெத்தலையும் பத்த நேரம் என்னை வளர்த்துனா அம்மாவா என்னோட என்னோட
இறந்த பின்பு இரங்கல் சொல்வது ஒப்பாரி. செவி வழியே இதயத்தை தொட்டு ஈர்த்து இசைய வைப்பதால் அதற்கு தமிழர் இசை எனப் பெயரிட்டனர். பாட்டும் பண்ணும் தாளமும் மாறுபடாமல் ஒன்றோடொன்று இணைந்து இசைவதாலும் அதற்கு இசை என்று பெயர். நிறங்கள் ஏழு, கண்டங்கள் ஏழு. எம் தமிழிசையில் ஒலிகளும் ஏழு. ஒளியில் ஏழு வகையான நிறங்கள் இயங்குதல் போல் ஒலிகளும் ஏழு வகையாக இயங்குகின்றன. இவ் ஒலி வகைகளுக்குப் பண்டைக் காலத்திலேயே நமது முன்னோர் குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் எனப் பெயரிட்டனர். இவ்வொலிகளைக் குறிப்பதற்கு முறையே ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ எனும் ஏழு நெட்டெழுத்துக்களையும் பயன்படுத்தி வந்தனர். அவை வடமொழியில் சரிகம பதனி எனப்படுகின்றன. பழந்தமிழில் இசைக்கென பல இலக்கண நூல்கள் இருந்தமையை இலக்கியங்கள் வாயிலாக அறிய முடிகிறது. அவை காலத்தாலும் காப்பின்மையாலும் அழிந்து போயின. ஆனால் கல்வெட்டுக்களாலும் குகை ஓவியங்களாலும் அறியப்படும் பழந்தமிழ் இசை பற்றிய செய்திகள் அழிக்க முடியாத சான்றுகளாய் இன்றும் உள்ளன. தமிழ்நாட்டில் அரசலூர், மலையடிப்பட்டி, திருமயம், குடுமியாமலை ஆகிய இடங்களில் இக்கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன.
மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் ஐந்து இசைத்தூண்கள் உள்ளன. ஒவ்வொரு தூணும் இருபத்து இரண்டு மெல்லிய தூண்களால் ஆனது. அத்தூண்களிலே மெல்லெனத் தட்டினால் இனிய இசை தோன்றும். அதேபோல் திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்திலும் மதுரை ஆயிரங்கால் மண்டபத்திலும் இசைத்தூண்கள் உள்ளன. மதுரை ஆயிரங்கால் மண்டபத்தில் ஊர் அன்னப்புள்ளியின் கற்சிலை உள்ளது. அச்சிலையைத் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு இசை ஒலிக்கும். இவ்வாறு கல்லிலே இசை தொனிக்க வைக்கும் இசை நுட்பத்தை அறிந்திருந்தோர் தமிழர். சிலப்பதிகாரம் என்பது ஒரு பழந்தமிழ் நூல். கிறிஸ்துவுக்குப் பின் இரண்டாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் எழுதப்பட்டுள்ளது. இந்த நூலில் மிக ஆழமாக அழகு தமிழால் இசை நுணுக்கம் பற்றி குறிப்பிட்டுள்ளனர். சிலப்பதிகாரத்தின் அரங்கேற்றுக் கதையிலேயே வருகின்ற தமிழருடைய இசைக்கருவிகளும் தமிழர் இசைத்தொன்மைக்குச் சான்றாகும். அவை தோற்கருவி, துளைக்கருவி, நரம்புக்கருவி. அவை இசையின் ஒலி வேறுபாடு நோக்கி தம்முட் பலவகையாகப் பெருகியுள்ளன. கைகளால் தட்டுதல், சுண்டுதல், வாயால் ஊதுதல், பாடுதல் ஆகிய பல்வேறு வழிகளால் தமிழர் இசை எழுப்பினர். தமிழர் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒரு வகையான இசைகளை அமைத்திருந்தனர். உலக இசை வடிவங்களின் ஆதார சுருதியே தமிழிசைதான்.